Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான கொண்டக்கடலை குழம்பு செய்ய போகிறோம். இது சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து கருப்பு கொண்டக்கடலை வந்து ஒரு கிளாஸ் எடுத்து நைட்டை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து குக்கரில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு தண்ணி ஊற்றி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து குக்கரில் வந்து கொண்டக்கடலையை போட்டுக்கிடுவோம். ஊற வச்ச கொண்டக்கடலையை அதுக்கு தேவையான மூழ்கிற அளவு தண்ணியை விட்டுக்கிடுவோம். விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடிக்கிடுவோம். மூடிட்டு விசில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து மூடி போட்டு மூடியாச்சு, வேகட்டும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு மசாலா அரைச்சிக்கிடுவோம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு 3/4 ஸ்பூன் வந்து கசகசா எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து அரை ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் மிளகு. வந்து இதுக்கு தேவையான அளவு தேங்காய் பல் வந்து ஒரு 3 பல் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். அப்புறம் 3 வந்து காஷ்மீரி மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை நைஸாக பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து பேஸ்ட்டு பதத்திற்கு அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். இப்போ வந்து குக்கரில் வந்து சுண்டல் வெந்துருச்சான்னு திறந்து பார்ப்போம். கேஸ் ரிலீஸ் ஆன பிறகு இப்போ வந்து குக்கரை திறந்து பார்ப்போம். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். தொட்டு பார்த்து நசுக்கி பார்த்தோம்னா அப்படியே மசியணும், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் வந்து இப்போ கடலை எண்ணெய் 2 குழிக்கரண்டி விட்டுட்டு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு வந்து போட்ட பிறகு அடுத்து வந்து பட்டை ஒரு துண்டு, கிராம்பு 1, ஏலக்காய் 1, அன்னாச்சி பூ 1, கல்பாசி கொஞ்சம் போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு உளுந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா எல்லாம் பொரிஞ்ச பிறகு 2 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கிடுவோம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இதில் வந்து பூண்டு பல் வந்து ஒரு 3 பல் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு சேர்த்து வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து வதங்கின பிறகு தக்காளி வந்து 2 பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரமாக வெந்துடும். ஏற்கனவே சுண்டல் வேக வைக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம், மொத்தம் 1 ஸ்பூன் போட்டாச்சு உப்பு. இப்போ போட்டு எல்லாம் நல்லா சுருளை வதக்கிக்கிடுவோம். இப்போ மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன், 2 டேபிள் ஸ்பூன். அடுத்து வந்து 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல பேஸ்ட்டு, அதையும் போட்டுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வந்து கலந்துக்கிடுவோம். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியையும் விட்டுக்கிடுவோம். அப்புறம் சுண்டல் வேக வச்சு எடுத்தோம்ல, அந்த தண்ணியையும் இதில் கொஞ்சம் விட்டுக்கிடுவோம். சுண்டலையும் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கிடுவோம். தண்ணி விட்டுட்டு அப்புறமா நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும்.
இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த கருப்பு கொண்டக்கடலை வந்து புரதச்சத்து அதிகமாக இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, மெக்னீசியம், பொட்டாசியம்னு ஏகப்பட்ட சத்துக்கள் அடங்கியிருக்கு. இதை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிற பொழுது உடல் எடை வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், அப்புறம் வந்து ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்கும். அப்புறம் வந்து முகம் வந்து சருமம் பளபளப்பாக இருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து பாருங்கள், சுருளை வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு இந்த மாதிரி வரணும். இப்போ இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஸ்கின்னுக்கும் நல்லது, சருமம் பளபளப்பாக இருக்கும், முடி வளர்ச்சிக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், முடி கொட்டாது. அப்புறம் வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். அப்போ வந்து கெட்ட கொழுப்புனுடைய அளவை வந்து இது குறைச்சிரும், இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.